அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai I twenty two thousand டூவில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு diesel air bag type, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசி கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் நம்மள ரெண்டு மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. வந்தார், நியூ இயர் அதுமா இந்த வண்டி டெலிவரி எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாதிரி அவர் அண்ணன் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோம். Aadhaar card, PAN card xerox எல்லாமே வாங்கியாச்சு. நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுத்துறோம். இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Hyundai I twenty நம்ம வந்தவாசி கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்க.
பாலா அண்ணன் வியூஸ் ரெண்டு ரெண்டு மாதம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். வந்தோம், வண்டி பிடிச்சிருக்கு, நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுத்தாரு, திருப்தியாக இருக்குது. நியூ இயர் அதுமா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும்.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
வந்தவாசிலேருந்து வரோண்ணா.
என்ன பண்ணுறீங்கண்ணா?
ஸ்டுடியோ வச்சுருக்கோம், ஃபோட்டோகிராஃபர்.
ஸ்டுடியோ.
ம் திருப்தி தாண்ணா.
வண்டி திருப்தியாக இருக்குங்களா? அண்ணனுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கிஃப்ட் வேறு என்ன கொடுத்தாலும் நம்ம சொல்லிட்டே வாங்கணும். சார் இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. BEST LOW BUDGET BALA CARS உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.